இந்த கதை கேட்கிற அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சுந்தரவனம் என்ற ஒரு அழகான காட்டில் எல்லா பறவைகளும் ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த காட்டுல கொடூரமான கழுகு ஒன்று வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த கழுகு ரொம்பவே மோசமான கழுகு. அது தன் பசியை போக்குறதுக்காக அந்த காட்டில் உள்ள பறவைகளை வேட்டையாடி சாப்பிடும். சின்ன பறவைகளை கூட அந்த கழுகு விட்டு வைக்கிறது இல்லை. சின்ன குருவி குஞ்சுகளையும் அது வேட்டையாடி சாப்பிடும். இதனால அந்த காட்டில் உள்ள எல்லா பறவைகளும் அந்த கழுகை பார்த்து ரொம்பவே பயப்பட்டாங்க. அந்த காட்டுல ராணுங்கிற ஒரு குருவி வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த குருவிக்கு ராணிங்கிற ஒரு காகம் நல்ல தோழியா இருந்துச்சு. ஒரு நாள் இந்த ரெண்டு தோழிகளும் மரத்தின் மீது அமர்ந்து தங்களுக்குள்ள இப்படி பேசிக்கிட்டே இருந்தாங்க.
ஏ ராணி, நீ எப்படி இருக்கிற?
நான் நல்லா இருக்கேன் ராணு. ராணு, நீ எப்படி இருக்கிற? ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்குதான் சந்திக்கிறோம். ஏதாவது பிரச்சனையா ராணு? சொல்லு.
ஆமா ராணி, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. எனக்கு ரெண்டு குழந்தைங்க பிறந்திருக்கிறாங்க.
என்ன, ரெண்டு குழந்தைங்க பிறந்தது உனக்கு பிரச்சனையா?
இல்ல ராணி, அது இல்ல. ரெண்டு குழந்தைங்களுக்கும் உணவு தேட ரொம்ப தூரம் செல்ல வேண்டியிருக்கு. நம்ம காட்டுல கொடூரமான கழுகு ஒண்ணு இருக்குது. அந்த கழுகை கண்டு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அந்த கழுகு சின்ன குருவிகளை கூட வேட்டையாடி சாப்பிடுது. அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்குது ராணி.
நீ சொன்னது சரிதான் ராணு. நானும் கேள்விப்பட்டேன், இந்த காட்டுல கொடூரமான ஒரு கழுகு ஒண்ணு இருக்குது. அந்த கழுகை பார்த்து இந்த காட்டில் உள்ள எல்லா பறவைகளும் பயப்படுதுன்னு.
ராணி, எனக்கு நீ இப்போ ஒரு உதவி செய்ய முடியுமா? நான் காலையில என் குழந்தைகளுக்கு உணவு தேட செல்லும் போது என் குழந்தைகளை கொஞ்சம் நீ பார்த்துக்கணும். அப்படி நீ பார்த்துக்கிட்டீங்கன்னா என் குழந்தைகளை அந்த கொடூரமான கழுகுகிட்ட இருந்து காப்பாத்திடலாம்.
இதுல கேட்க என்ன இருக்கு ராணு? நான் கண்டிப்பா பாத்துக்கிறேன். நாளைக்கு காலையில இருந்தே நான் உன் குழந்தைங்களும் கூட இருக்கிறேன். நீ போய் உணவு தேடிக்கிட்டு வா.
ரொம்ப நன்றி ராணி.
அந்த ரெண்டு தோழிகளும் இப்படி பேசிக்கிட்ட மாதிரியே மறுநாள் காலையிலிருந்தே ராணு பறவை உணவு தேடி செல்லும் போது ராணிக்காக அந்த ரெண்டு குழந்தைகளையும் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. ராணு பறவை வீட்டுக்கு வந்ததுமே ராணிக்காக அதனுடைய வீட்டுக்கு போகும். அப்படியே பல நாட்களும் நடந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் அந்த கொடூரமான கழுகு வேட்டையாடுவதற்காக காட்டுக்குள்ள வந்துச்சு.
எனக்கு உடம்பு சரியில்லை. பறவைகளை வேட்டையாடி சாப்பிடவும் முடியல. இன்னைக்கு எப்படியாவது எல்லா குருவி குஞ்சுகளை வேட்டையாடி சாப்பிடணும்.
ஒரு நாள் காட்டில் உணவு தேட சென்ற ராணுக்குருவிக்கு எந்த ஒரு உணவுமே கிடைக்கல. இதனால ராணுக்குருவி தன் உணவை தேடி ரொம்ப தூரம் காட்டுல அலைஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அந்த சமயம் பார்த்து கொடூரமான அந்த கழுகு ராணுக்குருவியின் கூட்டின் அருகே வந்துச்சு. அந்த கொடூரமான கழுகு ராணுக்குருவியின் கூட்டை நோட்டமிட்டுக்கிட்டே இருந்துச்சு.
நான் நினைக்கிறேன் இதுதான் அந்த குருவியோட குழந்தைன்னு. நல்ல இளம் குஞ்சுகளா இருக்குது. எனக்கு இன்னைக்கு நல்ல விருந்துதான். இந்த ராணி குருவி இங்க என்ன செய்துகிட்டு இருக்குது? என்ன நடந்தாலும் சரி, நான் இன்னைக்கு எப்படியாச்சும் இளம் குருவி குஞ்சு வச்சு சாப்பிடுவேன்.
அப்படின்னு சொன்ன கழுகு ராணிக்காகத்துக்கிட்டையும் அந்த ரெண்டு குழந்தைங்க கிட்டையும் வந்து அமர்ந்துச்சு.
ஏ கொடூரமான கழுகை, இங்க நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? இங்க இருந்து போ. நான் இந்த குழந்தைகளை சாப்பிட ஒருபோதும் நான் உன்னை அனுமதிக்க மாட்டேன். இங்க இருந்து போ, போ.
உனக்கு என்ன தைரியம் ராணி? இது உன்னுடைய குழந்தைங்க இல்ல, பிறகு என்ன எதுக்கு தடுக்கிற? வழிவிடு, நான் அந்த குழந்தைங்களை இன்னைக்கு சாப்பிட்டே ஆகணும்.
இது என்னோட குழந்தைங்க இல்லதான், இது என் தோழியோட குழந்தைங்க. நான் என் தோழியோட குழந்தைங்களை எப்போதுமே சாப்பிட அனுமதிக்கவே மாட்டேன். நீ இங்க இருந்து போ, பொல்லாத கழுகே.
ராணிக்காகம் அப்படி சொன்னதுமே அந்த பொல்லாத கழுகு ராணிக்காகத்தை தாக்கியது. இதனால் ராணிக்காகம் மரத்திலிருந்து கீழே விழுந்தது. உடனே அந்த பொல்லாத கழுகு அந்த ரெண்டு குருவி குஞ்சுகளையும் தன் கால்களில் எடுத்துக்கொண்டு தன் வீட்டிற்கு சென்றது. சிறிது நேரம் கழிந்த பிறகு உணவு தேட சென்ற ராணிக்குருவி தன் வீட்டிற்கு வந்தது.
ஏ ராணி, உனக்கு என்ன ஆச்சு? உன்னை யார் இப்படி தாக்குனது?
அதுவா ராணு, அந்த பொல்லாத கழுகு இங்க வந்துச்சு. அது என்ன தாக்கிக்கிட்டு உன்னோட ரெண்டு குழந்தைங்களையும் இங்க இருந்து எடுத்துக்கிட்டு அது போயிடுச்சு. என்னால அதுக்கு கூட சண்டை போடவே முடியல ராணு.
இதை கேட்டதுமே ராணுக்குருவி ரொம்பவே அழ ஆரம்பிச்சிச்சு.
ஐயோ, என்னுடைய குழந்தைங்களை அந்த கழுகு எடுத்துட்டு போயிடுச்சா? நான் இப்போ என்ன செய்வேன்? அந்த குழந்தைங்களை இந்த கழுகு என்ன செய்திருக்குமோ எனக்கு ஒண்ணுமே தெரியல. நான் எப்படியாச்சும் என் குழந்தைங்களை காப்பாத்தணும். அந்த பொல்லாத கழுகு என் குழந்தைங்களை அதோட கூட்டுக்கு தான் கொண்டு போயிருக்கும். அந்த கழுகு என் குழந்தைங்களை சாப்பிடுறதுக்கு முன்னாடி நான் எப்படியாச்சும் என் குழந்தைங்களை காப்பாத்தணும்.
ராணு, அது பொல்லாத கழுகு. ராணு, அது ரொம்ப பலம் வாய்ந்த கழுகு. அதுக்கு கூட போட்டியிட்டு நம்மளால ஜெயிக்க முடியாது. நம்ம தந்திரமா ஏதாவது யோசிச்சாதான் அந்த கழுகு கிட்ட இருந்து குழந்தைங்களை காப்பாத்த முடியும்.
ராணிக்காக அப்படி சொன்னதுமே ராணுபறவையும் யோசிக்க தொடங்கியது.
ராணி, நீ சொல்றது சரிதான். எனக்கு ஒரு யோசனை இருக்கு. நான் சொல்ற மாதிரி நீ செய்.
அப்படின்னு சொன்ன ராணுக்குருவி தன் திட்டத்தை ராணிக்காகத்திடம் கூறியது. அதன் பிறகு அந்த திட்டத்தின்படி ராணுக்குருவியோ தன் கூட்டிலிருந்து பறந்து அந்த பொல்லாத கழுகின் கூடு இருக்கும் இடத்தை நோக்கி சென்றது. அதே சமயத்துல அந்த குழந்தைங்களை எடுத்துட்டு போன அந்த பொல்லாத கழுகு தன்னுடைய கூட்டிற்கு வந்தது. உங்களுக்கு ஒரு கேள்வி, கழுகு எத்தனை குழந்தைகளை தன் கால்களில் எடுத்து சென்றது? விடை தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அந்த கழுகின் கூடு அடர்த்தியான காட்டின் நடுவுல ஒரு பெரிய மரத்தின் கிளையில இருந்துச்சு.
குழந்தைகளா, உங்களை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கிறீங்க. உங்களை சாப்பிட்டா ரொம்ப ருசியா இருக்கும். உங்களை மொத்தமா சாப்பிடணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. ஆனா நான் உங்களை மொத்தமா சாப்பிட மாட்டேன். உங்களை ஒவ்வொரு ஆளா நான் ருசிச்சு ரசிச்சு சாப்பிடுவேன்.
அதற்கிடையில் தன் இரண்டு குழந்தைகளை தேடி ராணுக்குருவி அந்த பொல்லாத கழுகின் கூட்டிற்கு வந்தது.
பொல்லாத கழுகே, என் ரெண்டு சின்ன பிள்ளைங்களையும் நீ விட்டுடு. இல்லைன்னா உன்னை நான் ஏதாவது செஞ்சுடுவேன். என் குழந்தைகளை இப்பவே என்கிட்ட ஒப்படைச்சிடணும்.
அப்படின்னு ராணுக்குருவி சொன்னதுமே அந்த பொல்லாத கழுகு,
<laughs> நீ என்ன ஏதாவது செய்ய போறியா? நான் ஒரே வாயில உன்னை நான் முழுங்கிடுவேன். நீ என்ன ஏதாவது செய்ய போறியா? இங்க இருந்து போ.
அட பொல்லாத கழுகே, நீ என்ன சாப்பிடுவியா? உன்னால என்ன பிடிக்க கூட முடியாது. உனக்கு அந்த சின்ன குழந்தைங்களை பிடிக்கதான் தைரியம் உண்டு. என்ன நீ பிடிச்சிடவே மாட்ட. அப்படி தைரியம் இருந்தனா நீ என்ன பிடிச்சு காட்டு. வா வா கழுகே வா, என்ன பிடிச்சு காட்டு பாப்போம்.
ராணுக்குருவி அப்படி சொன்னதுமே அந்த கழுகுக்கு கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு கோபம் வந்தது. அந்த பொல்லாத கழுகு ராணுக்குருவியை பிடிக்க தன் கூட்டிலிருந்து பறந்து சென்றது. ராணுக்குருவியோ காட்டின் வெகு தூரத்திற்கு சென்றது. அந்த பொல்லாத கழுகும் ராணுக்குருவியை பின்தொடர்ந்தே சென்றது. அந்த சமயம் பார்த்து ராணுக்குருவி ஒரு மரத்தில் இருந்த குகைக்குள் சென்றது. கழுகும் அந்த மரக்குகைக்குள் சென்றது. ராணுக்குருவியோ அந்த மரத்தில் இருந்த வேறொரு பொந்தின் வழியாக வெளியே வந்தது. தன் திட்டத்தின்படி அங்கு கட்டியிருந்த கயிற்றை அவிழ்த்து விட்டது. அதே சமயம் பார்த்து அந்த கழுகும் அந்த வழியாக வெளியே வந்தது. திடீரென ஒரு மரம் பறந்து வந்து அந்த கழுகின் தலையில் மோதியது. தலையில் பலத்த காயம்பட்ட அந்த கழுகு கீழே விழுந்தது. அந்த கழுகுக்கு அங்கு என்ன நடந்ததுன்னே தெரியல.
கடவுளே, இங்க என்ன நடக்குது? என் தலையெல்லாம் வலிக்குது. நான் இறந்து போகும் போல இருக்குது. கடவுளே, என்ன காப்பாத்துங்க.
ஏய் பொல்லாத குருவியே, நான் உன்னை ஒருபோதும் விட மாட்டேன்.
குருவியின் திட்டத்தின்படி ராணிக்காகம் அந்த மரக்கட்டையை கயிற்றால் கட்டி வைத்தது. அவர்களின் திட்டமும் நல்லபடியாக நிறைவேறியது. பிறகு ராணுக்குருவியும் ராணிக்காகமும் அந்த கழுகு கிடந்த இடத்திற்கு வந்தன.
ஏ பொல்லாத கழுகே, இனி இந்த காட்டுல நீ யாரையுமே சாப்பிடக்கூடாது. இதுதான் உனக்கான சரியான தண்டனை.
ராணுக்குருவியும் காலுக்காகமும் அங்கிருந்து பறந்து கழுகின் கூட்டிலிருந்த தன் இரண்டு குழந்தைகளை எடுத்துக்கிட்டு தன்னுடைய கூட்டிற்கு வந்தது. பிறகு ராணுக்குருவியும் ராணிக்காகமும் அந்த இரண்டு குழந்தைங்களும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அதே சமயத்துல பிறருக்கு தீங்கு நினைச்ச அந்த பொல்லாத கழுகு அந்த இடத்திலேயே இறந்து கிடந்தது.
இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நம்மளுடைய கஷ்டங்கள் எவ்வளவு பெரியதா இருந்தாலும் நம்மளுடைய புத்திசாலித்தனத்தினால அந்த கஷ்டத்தை எதிர்கொண்டு நம்மளால கண்டிப்பா ஒரு நாள் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம இவ்வளவு பெரிய கஷ்டத்துக்குள்ள இருக்கிறோம் அப்படின்னு ஒரே இடத்துல நம்ம தேங்கி இருந்தோம்னா அந்த கஷ்டத்துல இருந்து நம்ம எப்பவுமே மீண்டு வர முடியாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.